என் ஜெபமெல்லாம் பதிலாக மாறும். என் காத்திருப்போ ஒரு நாளும் வீணாகாது. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். பெரும் மழை பொழிந்திடும் நேரம் இது.
நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாய் மேலாய் நன்மை செய்வார்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் புலம்பல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை நாற்பத்தி ஒன்று. விண்ணக இறைவனை நோக்கி நம் இதயத்தையும் கைகளையும் உயர்த்துவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் மனிதரிடத்தில் நாம் கையேந்துவதை விட ஆண்டவரிடத்தில் கரங்களை உயர்த்தி செபித்தோம் என்றால் நம்முடைய காரியங்கள் அனுகூலமாகும். அவரே நம்மை கண்ணோக்கி பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். நம்முடைய இதயமும் நம்முடைய செயல்களும் இறைவனை நோக்கி இருக்கும்போது நாம் செய்கின்ற ஒவ்வொன்றுமே ஆசிர்வாதமாக ஜெயமாக முடியும். இறைவனிடத்தில் நம்மை தாழ்த்தி நம்முடைய கைகளையும் இதயங்களையும் அவர் பக்கம் உயர்த்தும் போது நிச்சயமாக அவர் செவி கொடுப்பார். நம்பால் திரும்பி மனம் இறங்குவார். நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். இறைவனை மட்டும் நம்புவோம். அவரே உண்மையுள்ளவராய் நம்முடைய வாழ்வில் பயணிக்கக்கூடியவர். ஆமேன். God bless you.